அனைவருக்கும் வணக்கம். Hindu Tamil திசையில ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் பெண் என்று வருது. பெண் இன்றுல வந்து பெண் உரிமைக்கான விஷயங்கள் தான் அதிகமா எழுதுவோம். அதுல ஏன் பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் அப்படின்னா சொசைட்டில வந்து ஃபெமினிசம் அப்படின்றது ஆணுக்கு எதிரானது அப்படின்னு தான் புரிஞ்சு வச்சிருக்காங்க நிறைய பேரு. அப்ப நம்ம அந்த ஆண்கள் எல்லாம் ஒழிச்சிட்டு நம்ம எங்க போறோம்? அதே வீட்டுக்குள்ளதான் இருக்க போறோம். சோ ஃபெமினிசம் வந்து ஆணுக்கு எதிரானது இல்ல, ஆணையும் உள்ளடக்கியது. அப்புறம் ஆணும் பெண்ணும் வந்து சொல்றாங்கல்ல, மென் வந்து மார்ஸ்ல இருந்து வந்தாங்க, உமன் வந்து வீனஸ் அப்படி வந்து கட்டமைச்சிருக்கு. ஆணும் பெண்ணும் வந்து எதிரெதிராக நிறுத்தப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து காம்படிட்டர்ஸ் கிடையாது, அவங்க வந்து கோ பார்ட்டிசிபென்ட்ஸ் தான். இந்த சொசைட்டில வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு பெண்களுக்கும் ஆண்களுக்கும். ஏன் அப்படின்னா அது அப்படிதான், பிரச்சனை இருந்தாதான் ஒன்னாவும் போக முடியும், கொஞ்சம் விலகி இருந்து விஷயங்களை பார்க்கவும் முடியும். அப்ப நம்ம கிட்ட இப்ப இருக்கிறது வந்து ஒரு குடும்ப அமைப்பு இருக்கு, ஒரு ஆண் பெண், வேணும்னா குழந்தைகள், குழந்தைகள் வந்து மஸ்ட் ஆயிருச்சு. ஸோ இந்த அமைப்புக்குள்ள நம்ம என்ன பெஸ்டா பண்ண முடியும்? இந்த அமைப்பை தாண்டி வேற வந்து இன்னும் இல்லை, நமக்கு ஒரு அமைப்பையே பரிந்துரைக்க முடியல. ஸோ எக்ஸிஸ்டிங்கா இருக்கிற ஒரு அமைப்புக்குள்ள என்ன பெஸ்டா பண்ண முடியும், என்ன பண்ணலாம், ஆண்கள் என்ன பண்ணலாம், ஒரு ஆண் வந்து கணவனாவோ தகப்பனாவோ இருக்கும்போது என்ன பண்ணலாம், மனைவி என்ன பண்ணலாம், தாயாகும் போது என்ன பண்ணலாம். லதா எழுதின விஷயத்துல ரொம்ப முக்கியமானது வந்து குழந்தைகள் பத்தி எழுதியிருப்பாங்க அவங்க. குழந்தை வந்து நம்மளோட சொத்து நம்ம நினைக்கிறோம். ஆக்சுவலி அவங்க இண்டிவிஜுவல்ஸ், அவங்க வந்து ஃப்ரீயா விடணும், நம்ம அப்படி விடவே மாட்டேங்கிறோம். அப்புறம் ஒரு ப்ரெஷர் இருக்கு. கல்யாணம் ஆகி சின்ன வயசுல இருந்து கொஞ்சம் ஒரு பொண்ணு வளர்ந்த பிறகு ஒரு 18 வயசு 21 வயசு ஆனதும் கல்யாணம் இல்லையா, கல்யாணம் இல்லையான்னு சொல்லிட்டே இருக்கோம். ஓகே, கல்யாணம் முடிஞ்சிருது. ஒரு 3 மாசம் கழிச்சு என்ன விசேஷம், என்ன விசேஷம், என்ன விசேஷம், என்ன பண்ண போறதுல ஒரு நமக்கு என்ன இருக்கு? அப்போ யூட்ரஸ் இருக்குன்றதுக்காக நம்ம குழந்தை பெத்துக்கணுமா, இல்ல 4 பேருக்கு சொல்றதுக்காக குழந்தை பெத்துக்கணுமா, இல்ல வாரிசு எனக்கு வேணும்னு குழந்தை பெத்துக்கணுமா? அப்போ குழந்தை பிறப்பு என்பது வளர்ப்போடு சம்பந்தப்பட்டது. அப்ப நம்ம எப்படி வளர்க்கணும் குழந்தைய? யூட்ரஸ் இருக்கிறது மட்டும் தகுதி கிடையாது இல்ல, ஒரு ஆண் வந்து பொட்டன்ஷியலா இருக்கான்றது தகுதி கிடையாது இல்லையா? அப்போ குழந்தை வளர்ப்புன்றது பெரிய பொறுப்பு. அந்த குழந்தைய நம்ம உருவாக்கி இந்த சொசைட்டிக்கு தான் கொடுக்க போறோம். இப்ப கூட நிறைய பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்ல, ரொம்ப கெட்டு போச்சு எல்லாம் அப்படின்னு சொல்றோம். பெண்களுக்கு யார்கிட்ட இருந்து பாதுகாப்பு இல்ல? சொசைட்டில நம்ம கூட இருக்க மேல் கிட்ட இருந்துன்னு சொல்றோம். அந்த மேல் எங்க இருந்து வராரு? என் வீட்டுல அப்பாவா இருக்காரு, அண்ணனா இருக்காரு, என்னோட இணையரா இருக்காரு, என் மகனா இருக்கலாம். இந்த மகனை அப்பாவை இல்ல இணையரெல்லாம் ஒரு குடும்பத்துல இருந்து தான் வெளியில வராங்க. அப்போ வளர்ப்புன்றது ரொம்ப பேசிக்கா இருக்கு, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். அப்போ நம்ம வளர்ப்புல பொறுப்பேத்துக்க தயாரா இருந்தா மட்டும்தான் ஒரு குழந்தைய பெத்துக்கணும் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட சொல்றாங்க. நம்ம அதை வந்து சொசைட்டல் ப்ரெஷருக்காக பண்றோம். அவங்க கேக்குறாங்க, இவங்க கேக்குறாங்க அப்படின்னு ஒரு குழந்தைய பெத்துக்கிறோம். ஒன்னோட நிறுத்துறோமா? அதுக்கு ஒரு துணை வேணும். நம்ம அந்த குழந்தைய என்ன பண்ண போறோம்னு இன்னும் முடிவெடுக்கல. அந்த மாதிரி குடும்ப அமைப்புக்குள்ள தினம் தினம் வந்து நிறைய ஒரு சங்கடங்களையோ இல்ல சிக்கல்களையோ சந்திக்கிறோம். அதை பெட்டரா எப்படி பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஒரு கைடன்ஸ். அப்புறம் பெண் உரிமை, அப்புறம் பெண் உரிமை தான் வேணுமா? அப்ப அடிமைப்படுத்துற ஆண்கள்லாம் வந்து சூப்பரா இருக்காங்களா? எல்லா ஆண்களும் ஆணாதிக்கவாதிகளா? அப்படின்னா ஆணாதிக்கம்ன்றது ஆண் கிட்ட இருக்கிறது இல்ல, அது ஒரு சிந்தனை. அந்த ஆணாதிக்கம் வந்து பெண் கிட்டையும் இருக்கலாம். அப்போ அந்த ஒடுக்குமுறை இருக்கு இல்லையா, அது ஒரு ஆண் வந்து பெண் மேல நிகழ்த்துறதும் பெண் ஆண் மேல நிகழ்த்துறதும் ஒடுக்குமுறை தான். இது ரெண்டுமே வந்து ஈக்குவலா தான் நம்ம பார்க்கணும். ஜெண்டரு, இவங்க ஃபீமேல்ன்றதுனால இவங்க அதிகமா ஒரு ஒடுக்குமுறைக்கு போறாங்க அப்படின்னு கிளைம் பண்றது இருக்குல்ல, அந்த இடத்துல ஒரு கொஸ்டினை வைக்கிறாங்க. வேலை அப்படின்றது புருஷ லட்சணம்னு சொல்றோம். அப்ப பெண் வந்து ஒரு ஆண் கிட்ட இருந்து எவ்வளவு எதிர்பார்க்கறா? நீ தானே புருஷன், போய் சம்பாதிச்சுட்டு வந்து கொடு, நான் ஃப்ரீயா இருப்பேங்கிறாங்கல்ல. அப்போ தன்னோட கடமையும் பொறுப்பும் உணராத பெண்களை நம்ம என்ன பண்ண போறோம்? அப்ப பெண்கள் ஏன் டிபெண்டாவே இருக்காங்க? ஏன் இருக்காங்கன்னா சொசைட்டி அப்படி பண்ணி வச்சிருக்கு. நீ ஐடென்டிட்டி இல்லாம இரு, எப்ப பாரு ஒருத்தவங்களை டிபெண்ட் பண்ணியே இரு. இப்போ அதுக்கு பின்னாடி என்ன பிரச்சனை இருக்கு? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த புக்ல அவங்க சொல்லியிருக்காங்க. வேற என்ன பெட்டரா பண்ணலாம் அப்படின்றத வந்து ஒரு கேள்வியை வந்து சமூகத்துக்கு வைக்கிறதோட இல்லாம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க பண்ணா கொஞ்சம் பெட்டர் ஆகுன்ற சஜஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம என்ன வேணா எழுதிட்டு போகலாம், நாடு நாசமா போச்சு, வீடு கெட்டு போச்சுன்னு. இதை எப்படி பெட்டரா பண்ணலாம்னு எழுதியிருக்கிறதன் மூலமா இந்த புக்கு வந்து ஒரு முக்கியமான சிக்னிஃபிகன்ட் கொண்ட ஒரு புக்கா நான் பாக்குறேன்.